ஆன்மீக நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். வருகிற விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பீங்க இல்லையா? அந்த மஞ்சள் பிள்ளையாரை விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு அடுத்த நாள் அந்த பிள்ளையாரை மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து அது கூட வாசனை திரவியங்கள் சந்தனம், அத்தரு, புனுகு இந்த மாதிரி எதோ கிடைச்சா பாருங்கள். இல்லைன்னா சந்தனம், பன்னீர், குங்குமப்பூ இருந்தாலும் குங்குமப்பூ கடையில் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ம சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் இந்த மாதிரி போட்டு அந்த வாசனை திரவியங்களை அந்த மஞ்சள் பிள்ளையார் கூட சேர்த்து குழப்பி, அதை சேர்த்து குழப்பிட்டீங்க இல்லையா, அதை பொட்டாக டெய்லி வச்சுட்டு வாங்க. அந்த மகா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசும் அந்த பொட்டை எப்பப்போ நீங்கள் வைக்கிறீங்களோ அப்பெல்லாம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ரகசியமான முறை, பயன்படுத்திக்கோங்க. நன்றி.